வணக்கங்களோடு கூடிய இனிய Pongal வாழ்த்துக்களை Malai Murasu செய்தி தொலைக்காட்சி நடத்தக்கூடிய இந்த மாபெரும் Pongal திருநாள் சிறப்பு சிரிப்பு பட்டிமண்டபத்தினுடைய கதாநாயகனாக வீற்றிருக்கக்கூடிய நகைச்சுவை உலகின் சொத்து அண்ணன் MaduraMuthu அவர்களுக்கும் அன்பான வணக்கங்களை சொல்லி, நடுவர் அவர்களே, பொதுவாக மகிழ்ச்சியான இடத்துல வாழ்வதுதான் வெற்றின்னு பல பேர் நினைக்கிறாங்க. மகிழ்ச்சியான இடத்தில் வாழ்வதில் இல்லை வெற்றி, நாம் வாழும் இடத்தையே மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதுதான் உண்மையான வெற்றி என சொல்லுகிற வகையில் இந்த Pongal திருநாளை நம்முடைய Malai Murasu தொலைக்காட்சி நிறுவனத்தினர் உங்கள் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வினை மக்களுக்கெல்லாம் உலகெங்கிலும் மகிழ்ச்சி பொங்கலாக படையலிட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல உற்சாகமான கைதட்டலை நாம கொடுக்கலாம்.
அருமை அருமை.
பண்டிகைகளால் மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் ஆண்கள் தான்.
வந்து உட்காருங்க.
இதுதான் எங்க அண்ணன்.
ம் ம்
ரொம்ப இல்லை, இவங்கெல்லாம் வந்து பெண்களுக்கு தான் மகிழ்ச்சிங்கிறாங்க. நான் ஒன்னே ஒரு வார்த்தையில சொல்லிடுறேன்னு நீங்க தீர்ப்பு எழுதிடலாம். என்ன தெரியுங்களா? எத்தனை சேலைகளை எடுத்தோம் என்று நினைக்கிற போது அவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. எத்தனை சேலைகள் எடுத்தோம் ஒரு பண்டிகைக்கு என்று நினைக்கிற போது பெண்களுக்கு மகிழ்ச்சி. எத்தனை காளைகளை அடக்கினோம் என நினைப்பதில் தான் எங்கள் ஆண்களுக்கு மகிழ்ச்சி. சார், காலை பிடித்து வாழ்ந்து கொண்டிருந்த தமிழ்நாட்டில் காலை பிடித்து வாழ்வதல்ல வாழ்க்கை, காளையை பிடித்து வாழ்வதுதான் வாழ்க்கை என்ற புதிய வீர வரலாற்றை படைத்த இளைஞர்கள் நம்முடைய இளைஞர்கள்ங்கிறத மறந்துடாதீங்க.
ம் அவர் காலை அடக்கிறது ஜல்லிக்கட்டில் சொல்கிறார், கவனம். ம்
யோசிச்சு பாருங்க. இதுல வந்து நிறைய சொல்லுவாங்க, எங்கள் பெண்களுக்கு தான் மகிழ்ச்சின்னு. நடுவர் அவர்களே, மருதாணி போட்டுக்கொள்வது அவங்களுக்கு மகிழ்ச்சி.
ஆ கண்டிப்பா.
யோசிச்சு பாருங்க, மருதாணி போட்டுக்கொள்வது மகிழ்ச்சி. ஆனால் மன நிறைவான நண்பர்களோடு இரவு முழுவதும் கண் விழித்து புதுப்பட ரிலீஸ்ல டிக்கெட் வாங்கி வேர்க்க விறுவிறுக்க நின்று ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல ஓன்னு ஒரு குரல் கொடுத்துட்டு பார்க்கறான் பாருங்க, அந்த மகிழ்ச்சியை ஒரு ஆணை விட வேற யாரும் ஒரு பண்டிகை நாளில் பெற முடியாதுங்க. அது நீங்க சொந்தக்காரனோட போய் படம் பார்க்க கூடாதுன்னு, அது ஒரு தற்கொலை முயற்சி.
ஏன்?
சொந்தக்காரனோட போய் படம் பார்க்கறது ஒரு தற்கொலை முயற்சி.
ம்
படம்னு பார்க்கணும்னா, பண்டிகை ரிலீஸ்ல படம்னு பார்க்கணும்னா நண்பர்களோட போய் உட்கார்ந்து பார்க்கிற சுகம் இருக்கு பாருங்க.
சார், அந்த ஒரு பாப்கார்ன் பாக்கெட்டு தான் சார் எழுபது ரூபாய்க்கு வாங்கி எண்பது பேர் ஷேர் பண்ணி சாப்பிடுற அழகு இருக்கு பாருங்க, அது மகிழ்ச்சிங்க.
நாங்கள் ஆறு பேர் போய் கடைசியில் எனக்கு அந்த பேப்பர் தான் கையில் வந்துச்சு. அதை நக்கிக்கிட்டே நாலு மணி நேரம் உட்காந்தேன். ம்
நான் கேட்கிற நடுவர் அவர்களே, அங்க நினைச்சு பாருங்க.
ம் ம்
நீங்க பல பேர் நினைக்கலாம், அப்ப அந்த நீங்க அண்ணன் சொன்ன மாதிரி வெறும் பேப்பர் தான் சில பேருக்கு கிடைச்சிருக்கும். கடைசியா வர்றவனுக்கு அவன் வயிறு நிறையாமல் இருக்கலாம், ஆனால் மனசு நிறைஞ்சு உட்கார்ந்துருப்பான் அப்படின்னு சொன்னா அந்த மகிழ்ச்சி ஆண்களுக்கு கிடைக்கும். இவங்களை முதல்ல ஒண்ணு சேர்க்க முடியுமா நான் கேட்கிறேன். நாலு பெண்கள் ஒன்னா சேர்ந்தா யாரோ ஒரு ஆம்பளைக்கு வெட்டு வைக்க போறாங்கன்னு அர்த்தம்.
அவ்வளோ. அது அது அவங்க புருஷனாக கூட இருக்கலாம்.
உண்மையான ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பேசுவாங்களா?
ம்
அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்காம நீங்க சொன்ன மாதிரி அடுத்தவங்களை என்ன செய்யலாம்னே யோசிக்கக்கூடிய கோஷ்டி நான் கேட்கிறேங்க. என்ன பெருசா அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சிங்கிறீங்க? ஒரு ஆடவனுடைய மகிழ்ச்சி என்ன தெரியுமா நடுவர் அவர்களே? இன்னைக்கும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும், திருச்சி பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும், சேலம் பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய பெருமைக்குரிய இடங்கள் இருக்கக்கூடிய பேருந்து நிலையங்கள்ல நள்ளிரவு நேரம் கடந்து கூட அடுத்த நாள் காலையில தீபாவளினா, அடுத்த நாள் காலையில Pongal அப்படின்னா, அடுத்த நாள் காலையில ஏதாவது ஒரு பண்டிகைனா, சென்னை, பெங்களூரு முதலிய இடங்களில் எல்லாம் இரவெல்லாம் கண்விழித்து வேலை பார்த்தாலும் அந்த பணிச்சுமையை மறந்துவிட்டு கை நிறைய பைகளோடும் மனம் நிறைய கனவுகளோடும் தன் தாய் தகப்பனை பார்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு காத்திருந்து கால்கடுக்க நின்று தன் வீட்டிற்கு வந்தவுடன் தந்தையின் முகத்தையும் தாயின் முகத்தையும் பார்த்து யோசிச்சு பாருங்க, மகிழ்ச்சினா அது.
ம்
இந்த மகிழ்ச்சி ஏதாவது அவங்க இருக்காங்களா நான் கேட்கிறேன். வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து அதிரசம் பண்றது, வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து பணியாரம் செய்கிறது, வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து முறுக்கு சுடுறது, அதுவும் பொங்கலை வச்சுட்டு அந்த பொங்கலையே உண்மையா சொல்றேன், வச்சது ஒரு Pongal, எடுக்கிறது பத்து செல்பி.
அது ஆ
வாசப்படிக்கட்ட நின்னு, வீட்டுக்குள்ள இருந்து வாசலை நோக்கி நின்னு, son with me, me with son, அதுல ரெண்டு விதமான கேப்டன். யோசிச்சு பாருங்க, son with me, me with son எல்லாம் எடுத்துட்டு நடுவர்களே ஒரு அம்மா Pongal அந்த பானையவே போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கு. என்னடான்னு பார்த்தா செல்பி எடுத்த வேகத்துல செல்போன் உள்ள விழுந்திருக்கு பானைக்குள்ள, கிண்டிக்கிட்டே இருக்கு.
இது இது பரவாயில்ல, கிண்டிக்கிட்டே இருந்த தாம்பரத்துக்கிட்ட ஒரு பிள்ளை இருக்கு.
எப்படி?
இல்லை கிண்டிக்கிட்டேன்றது வேற.
ஓ தெய்வமே,
என் ஜோக்கெல்லாம் பொங்கலுக்கு சொன்னேன்னா தீபாவளிக்கு தான் சிரிக்கிறாங்க. புரிஞ்சு நான் விளக்கம் கொடுத்து அப்புறம்
பண்டிகை தோறும் நீங்கள் சிரிக்க வைக்கிறீர்கள் நடுவர் அவர்களே.
நீங்கள் சொன்ன உண்மை. இது ஒரு ஒரு செல்ஃபி பாருங்க ஒரு பொங்கலுக்கு, இது பரவாயில்ல. இந்தா அம்மா Pongal அன்னைக்கு மலர்விழி அம்மா இவ்வளோ ஒரு கடப்பார கம்பியை தூக்கிட்டு, அது தூக்க முடியாது, அந்த அம்மா இழுக்குது, கொல்லப்புறத்துல போய் குழி தோண்டி இருக்கு.
இழுக்குது.
என்னம்மாண்ணா குழிப்பணி அரைஞ்சி இருக்கு.
நடுவர் அவர்களே, பட்டுப்புடவையை உடுத்தி பளபளன்னு தெரியணும்னு அங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க.
ம்
நான் தப்பு சொல்லலம்மா, ஆனா தயவு செய்து பட்டு புடவை கட்டுவது தப்பு இல்லை, ஆனா கொஞ்சமாவது அதை துவைச்சு கட்டுங்க.
அதான் சொல்லிட்டீங்கல்ல. ஆஹா,
பல பேர் பீரோக்குள்ள மாட்டி மாட்டி அடுக்கி வைக்கிறாங்களே தவிர அதை துவைக்கணுங்கிற எண்ணமே வரமாட்டேங்குது.
ஆம்.
ஆனா உண்மையா சொல்றேங்க, ஆண் இந்த மாதிரி பட்டுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாங்க. சாதாரண வேட்டி போதும், சாதாரண காட்டன் சட்டை போதும். அப்படி தலைக்கு என்ன இல்லைனாலும் அப்படி ஒரு சிலுப்பு சிலுப்பிட்டு வந்து வீதியில வந்து நின்னான்னு வச்சுங்களேன், அதை விட மகிழ்ச்சி அவனுக்கு ஏதாவது இருக்க போதானே நான் கேட்கிறேன்.
அதுலேயும் நாங்களாம் அந்த இதில் ஆர்டர் பண்ணி பேண்ட்டு ஆர்டர் பண்ணி அது சைஸு கரெக்டாக இருக்கும்.
ஆ பேண்ட்
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டு அவன் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டான். பேண்ட் அங்கேயே கிடந்து. ஓனர் ஃபோன் பண்ணிக்க, என்னண்ணா இங்கே கிடக்கு? சாரி தம்பி, அவ்வளோ லூஸா? ஏன் அது எப்படி எனக்கு தெரியுமா? விழுந்தது ஏன் பேண்ட்டு தானம்மா சொல்கிறேன். ஆ
இங்க நிறைய சகோதரிகள் உட்கார்ந்துருக்காங்கண்ணே.
ஆ
உண்மையா சொல்றேன், இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பெரிய, இவங்க அப்பாக்கள் எல்லாருமே, இவர்களுடைய அப்பாக்கள் எல்லாமே பெரிய அரசர்களா பேரரசர்களாமா? இல்ல. ஆனால் சத்தியமாக சொல்லுகிறேன், இவர்கள் அப்பாக்கள் எல்லோரும் இவர்களை இளவரசிகளாகத்தான் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா நீங்க தனக்கு எடுக்க மாட்டாங்க. அப்ப வீட்டுல தனக்கு எடுக்க மாட்டான். மனைவிக்கு எது பிடிக்கும், என் மகளுக்கு எது பிடிக்கும், என் மகனுக்கு எது பிடிக்கும் என்கிற நினைப்பில் வாழ்நாள்ல கடைசி வரைக்கும் தனக்கு எது பிடிக்கும்னே தெரியாத அப்பாக்களுக்கு எது மகிழ்ச்சி தெரியுங்களா? புது துணி போட்டிருக்கேன்ப்பா அப்படின்னு அந்த குழந்தை வந்து அவன் முன்னாடி நிற்கும் போது அவன் கண்களில் தெரிகிற சந்தோஷத்திற்கு அந்த வானத்தையே நீங்கள் விலையாக கொடுத்தாலும் அது ஈடாகாது. நடுவர் அவர்களே, நிச்சயமாக இந்த Pongal திருநாளில் நல்ல தீர்ப்பினை வழங்குவீர்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த வாய்மொழி கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் இனிய Pongal வாழ்த்துக்களை MalaiMurasu தொலைக்காட்சியின் சார்பாக மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை.